என் மனதை வெகு நாட்களாக அரித்துக் கொண்டிருந்த கேள்விகளுக்கு விடையாக என் வாழ்வை செப்பனிட துணிந்துவிட்டேன். என்னுடைய இந்த முடிவுக்கு உங்களிடம் சம்மதம் கேட்டிருந்தால் நீங்கள் சம்மதித்திருக்க மாட்டீர்கள். எனவேதான் நான் சற்று அத்துமீற நேர்ந்துவிட்டது. என்னுடைய இந்த செயல் உங்களை மாபெரும் அதிர்ச்சியிலும் குழப்பத்திலும் ஆழ்த்தும் என்பது எனக்கு தெரியும். ஆனால் அந்த அதிர்ச்சி நாளடைவில் என் மீதான வெறுப்பாக மாறி சில நாட்களில் நீங்கள் என்னை முற்றிலும் மறந்து விடுவீர்கள். இது நான் அவசரப்பட்டு எடுத்த முடிவல்ல, நன்றாக யோசித்து எடுத்த முடிவுதான். நான் பத்திரமான இடத்தில் தான் இருக்கிறேன். எக்காரணம் கொண்டும் என்னை யாரும் தேட வேண்டாம். என்னை அனைவரும் மன்னித்து விடை கொடுங்கள். என்னை மறந்து விடுங்கள். மீண்டும் எனது அன்பை உங்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்கிறேன். இப்படிக்கு கௌரி.
ஐயோ, எங்க எல்லாருடைய தலையிலையும் கல்ல தூக்கி போட்டுட்டு போயிட்டாளே.
பாட்டி அழாத பாட்டி. மா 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 அம்மா.
அம்மாடி.
ஹலோ,
யாரு கேக்குறது?
இவங்க கிட்ட கேட்கலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க செல்வி யாரு?
எஸ். எந்த செல்வி?
Second economics.
அவதான் செல்வி. செல்வி, உன்னை தேடி வந்திருக்காங்க.
Thank you.
Ah
Hello,
hello, நீங்க
நான் அகல்யா. இங்க கௌரின்ற பொண்ணை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும்.
கௌரிய?
ஒன்றும் இல்லை, என்னோட தம்பிக்கே கௌரிய பொண்ணு பார்த்துருக்கோம்.
ஓ
இவர் வேற யாரும் இல்ல, என்னோட ஃப்ரெண்ட், சும்மா வந்திருக்காங்க.
ஹலோ,
ஹலோ, சொல்லுங்க, என்ன டீடைல்ஸ் வேணும்?
பெருசா ஒன்றும் இல்லை. How is she?
ஜெம்முனா அவதான். நார்மலா காலேஜ் ஸ்டூடெண்ட் கிட்ட இருக்கிற கிண்டல் விளையாட்டு எதுவுமே அவகிட்ட இருக்காது. தான் உண்டு தன் படிப்பு உண்டுன்னு தான் இருப்பா.
நார்மலி அவ ஃப்ரெண்ட்ஸுங்களோட எப்படி மூவ் பண்ணுவா?
குவைட்டா இருப்பா. பெருசா ஃப்ரெண்ட்ஸுங்களோட சுத்துற ஆள் கிடையாது அவ. எங்க கூப்பிட்டாலும் அவ வரமாட்டா. கோவில் ஆன்மீக கூட்டம்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். குறிப்பா எல்லார் மேலயும் ரொம்ப அன்பா இருப்பா.
அவளுக்கு உங்களை தவிர வேற யாராவது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ரஞ்சனி கிட்ட பேசுவா. என்னையும் ரஞ்சனி விட்டா அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது.
தப்பா எடுத்துக்காதீங்க. கௌரிக்கு வேற யாராவது?
உங்க கேள்வி எனக்கு புரியுது. அவளுக்கு பாய் ஃப்ரெண்டுன்னு யாருமே இல்ல. அவ கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறதே அபூர்வம்.
இல்ல, பாய் ஃப்ரெண்ட் இல்லாம இருக்கலாம், ஆனா
அப்ப யாரையாவது காதலிக்கிறாளான்னு கேட்க வரீங்க அதானே?
ஆமா.
உங்களுக்கு எங்க இப்படி எல்லாம் புத்தி போகுது?
இல்ல, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா முன்னாடியே பேசி அவாய்ட் பண்ணிடலாமேன்னு தான்.
அப்படி எதுவும் கௌரி கிட்ட கிடையாது. சுருக்கமா சொல்லணும்னா கௌரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம். அவ உங்க தம்பியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது உங்க தம்பிக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம். வேற ஏதாவது கேட்கணுமா?
Okay, thank you.
இப்ப என்ன பண்றது?
தெரியலையே, வேற யாரையாவது கேட்கலாம்.
மா மா மா, என்னம்மா ஆச்சு? கேட்ட உடனே கையும் ஓடல காலும் ஓடல, பதறி அடிச்சுட்டு ஓடி வரேன். என்னம்மா ஆச்சு? சொல்லுமா, என்ன நடந்தது சொல்லுமா.
என்னன்னு சொல்றது? காலையில பூஜை ரூம்ல லெட்டர் கிடந்தது. என்ன தேட வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டே போயிட்டா.
ஏமா வீட்டை விட்டு போற அளவுக்கு என்னம்மா நடந்துச்சு? நீ ஏதாவது திட்டினியா? அப்பா ஏதாவது திட்டினாராமா?
இல்ல,
வேற யார் கூட ஏதாவது சண்டையா?
அதெல்லாம் யார் கூட எந்த பிரச்சனையும் இல்லம்மா.
என்னம்மா இது, யார் கூட எந்த பிரச்சனையும் இல்லைன்னா வீட்டை விட்டு எப்படி வெளியே போவா? எல்லாம் நம்ம கொடுத்த செல்லந்தா அவளை இந்த அளவுக்கு துணிய வச்சிருக்கு. அவ கோயிலு சாமி பூஜைன்னு தெரியும் போது நினைச்சேன் இப்படி எல்லாம் ஏதாவது நடக்கும்னு. என்ன மாதிரி வெளிப்படையா பேசுறவங்களை நம்பிடலாம். இப்படி அமுக்குனி மாதிரி அழுத்தமா இருக்காங்களே, இந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்பவே கூடாது. ஊர் இருக்கிற இருப்புல இப்படி ஒரு வயசு பொண்ணு தனியா வீட்டை விட்டு போயிருக்காளே, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்றது? நினைக்கும் போதே வயிறு பகீர்னு இருக்குமா.
நானே நொந்து போயிருக்கேன், நீ எதுக்குடி பயமுறுத்துற?
நானும் பயத்துலதாம்மா சொல்றேன். ஏம்மா, வீட்டுல யாரையும் காணோம், எல்லாரும் எங்க போயிருக்காங்க?
சிவாவும் அகல்யாவும் கௌரியோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு தேடிட்டு போயிருக்காங்க.
போயிருக்காங்களா? ஆ அம்மா, நானே சொல்லணும்னு நினைச்சேன். அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
கூடவே கூடாதுன்னு உங்க அப்பா சொல்லிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா நம்ம குடும்பமான போயிடுங்கிறாரு.
சரிம்மா, இப்படியே சொல்லிட்டு இருந்தா கௌரி எப்படிதான் கண்டுபிடிக்கிறது?
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அவ இப்படி செய்வான்னு.
அவ எதுக்காக இப்படி செஞ்சுட்டு போனான்னு எங்களுக்கு தெரியல.
அவங்களுக்கு யாராவது friend, I mean boy friend?
சேச்சே, அப்படிலாம் எதுவும் கிடையாது சார். நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லை அவ.
லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிருக்கா, சாமியாராக போறேன்னு.
வேற யாராவது அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு இருக்காங்களா?
அப்படி யாரும் இருக்கிறதா எங்களுக்கு தெரியல.
தனியாக தான் காலேஜ் கூட போயிட்டு வருவா.
நேற்று நைட்டு கடைசியாக எப்போ பார்த்தீங்க?
தினமும் தூங்குறதுக்கு முன்னால அவகிட்ட ஒரு 5 மினிட்ஸ் பேசிட்டு தான் வருவேன். வழக்கம் போல நேத்தும் அவகிட்ட பேசிட்டு தான் வந்தேன்.
அவங்க பேச்சில் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சா?
எனக்கு எதுவும் தெரியல. ஏன்னா நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. கௌரியா இப்படி செஞ்சுட்டு போனான்னு ஒரே அதிர்ச்சியா இருக்கு.
நோ ப்ராப்ளம் சார், நாங்கள் பார்த்துக்குறோம். அதான் ஃபோட்டோ கொடுத்துட்டீங்கல்ல.
சார், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க.
இந்த விஷயம் வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஓகே.
கொஞ்சம் பர்சனலாகவே டீல் பண்ணுங்க.
அதான் உங்ககிட்ட வந்தோம். போலீஸ்க்கு தெரிஞ்சா தப்பாயிடும் இல்லையா?
ஓகே சார், நோ ப்ராப்ளம், நாங்கள் பார்த்துக்குறோம். வேற ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சாலும் உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் நான் வந்து என்கொயரி பண்ணணும்.
தாராளமாக சார். இது விஷயமா நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம்.
Okay sir,
அப்போ நாங்க புறப்படுறோம்.
வாங்க.
Thank you sir.
அவ ஃப்ரெண்ட் ரஞ்சனி கிட்ட போய் பேசி பார்க்கலாம்.
அதே பொய் சொல்ல போறியா?
வேற வழி வா. என்ன Ahalya?
நாம ஏன் அவங்க கிட்ட உண்மையை சொல்லக்கூடாது?
அது வந்து
ஆமா சிவா, நம்ம பொய் சொல்றதுனால கௌரிக்கு நம்ம அந்நியமா போயிடுறோம். அதுவும் வெளியாளுங்க கிட்ட யாரும் சாதாரணமா எந்த விஷயம் சொல்ல மாட்டாங்க. அதுவும் இல்லாம ஒரு பொண்ணை பத்தி கேட்டா எல்லாரும் நல்லதா தான் சொல்லுவாங்க. சிவா,
நீ சொல்றதும் சரிதான். ரஞ்சினி கிட்ட உண்மையை சொல்லலாம் வா.
என்னங்க சொல்றீங்க?
நீங்க மனசு வச்சா எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்.
உங்க ஃப்ரெண்டை காப்பாத்தணுங்கிறதுக்காக தயவு செஞ்சு பொய் சொல்லிடாதீங்க, உண்மையை சொல்லுங்க.
என்னால நம்ப முடியல சார். கௌரி அப்படி பண்ணா?
எங்களாலும் நம்ப முடியல. அவ எங்க போயிருப்பான்னு உங்களால சொல்ல முடியுமா?
இல்லங்க, அவ அப்படிப்பட்ட பொண்ணே இல்ல. எனக்கு தெரிஞ்சு அவ என்கிட்டயும் செல்விகிட்டையும் தவிர யார்கிட்டயுமே பேச மாட்டா.
ஒருவேளை வேற ஏதாவது பாய்ஸ் காலேஜ் பசங்க அவளை ஃபாலோ பண்ணி அவகிட்ட பேச ட்ரை பண்ணி அந்த மாதிரி ஏதாவது?
ஆமா சார், குமார்னு ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் கௌரி கிட்ட வந்து லெட்டர் கொடுத்துட்டே இருப்பான். அவனை கௌரி மதிச்சது கூட கிடையாது. அவனோட ஃப்ரெண்டு முகுந்தன் கூட செல்வி கிட்ட குமார பத்தி கௌரிக்கு எடுத்து சொல்லக்கூடாதுன்னு கேட்டிருக்கான். செல்வி அவனை திட்டி அனுப்பிட்டான்.
அவனோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியுமா?
அவனோட அட்ரஸ் எனக்கு தெரியாது, பட் அவன் ரூமுக்கு போற வழி எனக்கு தெரியும்.
தயவு செஞ்சு அவனோட ரூம் என்ன காட்டுங்க.
என்ன சார் சொல்றீங்க?
உண்மையைத்தான் சொல்றேன்.
நான் தான் சார் எல்லாத்துக்கும் காரணம். என்ன மன்னிச்சிருங்க சார், என்னாலதான் அவன் இப்படி பண்ணிட்டான். நான் தான் காரணம், நான் தான் காரணம் சார்.
ஏய், அழுக நிறுத்திட்டு என்ன நடந்ததுன்னு சொல்றான்.
சாரி சார், உங்க தங்கச்சியை நான் தான் வீட்டை விட்டு அனுப்பிட்டேன் சார்.
இங்க பாரு, நீ பேசுறது ஒரு இழவும் புரியல, புரியுற மாதிரி சொல்லித்தர.
என்ன மன்னிச்சிருங்க சார், உங்க தங்கச்சியை நான் தான் சார் லவ் பண்ணேன். ஆனா அவங்க என் லவ் ஒத்துக்கவே இல்லை. நானும் விடாம அவங்களுக்கு லவ் லெட்டர் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அவங்களும் சலிக்காம அதை கிழிச்சு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னால அவங்கள மறக்க முடியல. அதனால
அதனால
நேத்து காலையில அவங்க முன்னாடியே என் கையை அறுத்துக்கிட்டேன்.
அப்புறம் என்னாச்சு சொல்லு.
அவங்க பதறி போய் கர்ச்சீஃபால என் கையில கட்டு போட்டு விட்டாங்க. நாளைக்கு என் காதல நீங்க ஏத்துக்கலனா நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க பயந்து போய் என்னை ஏத்துப்பாங்கன்னு நினைச்சேன் சார். ஆனா இப்படி நடக்கும்னு தெரியாது சார்.
சிவா, என்ன பண்ற? சிவா விடு, விடு சிவா.
உன்னை விட மாட்டேன்.
ஐயோ சிவா விடு, என்ன பண்ற?
டேய், இவனை கொன்னாதான் மனசு ஆறும் அகல்யா. டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
விடு சிவா, சிவா
அடிக்க சார், அடிக்க சார், இது நான் பண்ண தப்பு தான் சார். அடிக்க சார், அடிக்க சார், அடிக்க சார், அடிக்க சார்.
ஐயோ போலாம் சிவா, ப்ளீஸ்.
வா.
சார் என்ன மன்னிச்சிருங்க சார். என்னாலதான் சார் உங்க தங்கச்சி இப்படி பண்ணிட்டாங்க. அவங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உங்ககிட்ட வந்து ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு சார். நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தமா கட்டாயமா இதை செய்யறேன் சார். என்னால உங்க குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனைன்னு எனக்கு புரியுது சார். என்ன மன்னிச்சிருங்க சார், மன்னிச்சிருங்க சார்.
ஏதோ ஒரு வேகத்தில் அடிச்சிட்டேன். I'm sorry. வா அகல்யா.
எங்க இருக்க கௌரி? கௌரி.
அம்மா, கொஞ்சம் பாலாவது குடிமா. காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்கல. உடம்பு என்னத்துக்குமா ஆகும்? அழாதம்மா.
அத்தை பால் குடிங்க அத்தை.
வேண்டாம்மா.
அம்மா, மாத்திரை போடவாது இந்த பாலை குடிமா.
இல்லம்மா, வேண்டாம்.
சிவா, சொல்லுடா நீயாவது.
அம்மா, ஏற்கனவே கௌரி காணாம போனதால எல்லாரும் ஆடி போயிருக்கோம். இப்படி சாப்பிட மருந்து உடம்புக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் எங்களுக்குன்னு யாருமா இருக்கா?
Siva please control yourself. நீயே இப்படி இருந்தா அப்புறம் அத்தைக்கு யார் ஆறுதல் சொல்றது?
அக்கா கூடாது. இந்தம்மா, இந்தா கொஞ்சோண்டு சாப்பிடு.
வேண்டாப்பா.
அம்மா
கொஞ்சம் குடிங்க அத்தை.
அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்சோண்டு சாப்பிடுமா,
குடிமா, கொஞ்சம் குடி.
சாப்பிடுமா.
அழாதம்மா.
என்னாச்சு?
என்னங்க ஆச்சு?
நீங்க போனது என்னாச்சு?
காலேஜ் முழுக்க விசாரிச்சு பார்த்தாச்சு, கௌரியை பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. யாரையாவது அவ லவ்.
யாரையாவது அவ லவ் பண்றாளான்னு விசாரிச்சு பார்த்தேன். அப்படி எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சது. கௌரிக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு பெரிய லெவல்ல யாருமே இல்லப்பா. காலேஜ் முழுக்க விசாரிச்ச போது எல்லாருமே அவளை ரொம்ப நல்ல பொண்ணுன்னு தான் சொல்றாங்க. எதுக்கு நாமளா தேவையில்லாம விஷயத்தை வெளியில சொல்லணும்னு வெளியாள் மாதிரி தான் விசாரிச்சு பார்த்தோம். அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர்த்து பேசி பார்த்தோம். அவங்களும் எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அவ இந்த மாதிரி பண்ணா ஒரே புதிரா இருக்கு.
அண்ணா, நீயும் அப்பாவும் டிடெக்டிவ் ஏஜென்ட்டை பார்க்க போனதா அம்மா சொன்னாங்களே, அது என்ன ஆச்சு?
போனோம், விஷயத்த சொன்னோம். கௌரியோட ஃபோட்டோவும் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அவருக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தேவைப்படுது. வீட்டுக்கு வந்து விசாரிக்கிறேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு வந்தோம்.
டேய், என்னடா ரெண்டு பேரும் சைக்கிளே பேசிக்கிறீங்க, என்ன விஷயம்?